நாளைய தினம் நமக்கு தமிழகத்தில் வந்து பாராளுமன்றத்துக்கான மக்களவை தேர்தல் வந்து நடைபெற உள்ளது. அதற்கு madurai பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து ஏற்பாடுகளும் இன்றைக்கி செய்யப்பட்டுள்ளது. நமக்கு வந்து மொத்தம் madurai பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐ ஐநூற்றி எழுபத்தி மூணு போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது, வாக்குச்சாவடிகள் உள்ளது. அந்த வாக்குச்சாவடிகளுக்கு அனைத்து போலிங் மெட்டீரியல்ஸும் வாக்குச்சாவடி அலுவலர்களும் எல்லாரும் வந்து பணிக்கு வந்துட்டாங்க. எல்லா இடத்துக்கும் மெட்டீரியல் போயிட்டுருக்குது. மெட்டீரியல் ஒரு ஆறு மணிக்குள்ளே எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துடும். ஸோ எல்லா டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகி இப்போ போயிட்டுருக்குது, ஆன் the வேல இருக்குது. நிறைய இடத்துக்கு ரீச் ஆயிடுச்சு. ஆறு மணிக்குள்ளே அனைத்து இடத்துங்க இடங்களுக்கும் போய் சேர்ந்துடும். நம்மளுடைய வாக்குச்சாவடி அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் அட்டண்டன்ஸ் வாங்கிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. வராதவங்களுக்காக நம்ம வந்து ரிசர்வ்லேருந்து ஆளுங்களும் போட்டாச்சு. ஸோ நமக்கு வாக்குப்பதிவுக்கு தயார் நிலையில் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ madurai மாவட்டத்தில் madurai பாராளுமன்ற தொகுதிக்கு வாக்குப்பதிவுக்கு தயார் நிலையில் இருக்கிறோன்ற தகவலை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இருந்தோம். வேறு ஏதாவது ஒன்று
பதட்டமான வாக்குச்சாவடிகள் எத்தனை, என்னென்ன ஏரியா?
பதட்டம்ன்றப்போ வந்து நமக்கு இப்போ கடந்த ரெண்டு தேர்தலில் எந்த பதட்டமும் அதில் நடக்கலைங்க. முன்னாடி இருந்த இதை வச்சு நம்ம பதட்டமான வாக்குச்சாவடிகள் சொல்கிறோம். மொத்தம் ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு இடங்கள், மையங்கள், வாக்குச்சாவடி லொக்கேஷன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது இடத்துல இருக்குது. அத்தனை அந்த இடத்துகளுக்கெல்லாம் மைக்ரோ அப்சர்வர்ஸ் போட்டிருக்கிறோம். அதனால் எந்த பதட்டமும் தற்போது இல்லை. நான் நல்லபடியாக வாக்கு பதிவு நடைபெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுருக்கோம்.
சீனியர் சிட்டிசன்ஸ் இதெல்லாம் அவங்க எப்படி மேடம் போகுது? அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகுது.
சீனியர் சிட்டிசன்ஸுக்கு நம்ம ஃபார்ம் டுவெல்டீன் கொடுத்தோங்க. கொடுத்து மூணு நாள் வாக்குப்பெட்டிகளை அவங்க வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிருந்தோம், அவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும். அதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர் மட்டும்தான் வந்து ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, நாங்கள் வீட்டில் போடுறோம், மற்றவங்களாம் வாக்குச்சாவடிக்கே வந்து போடுறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் வீடு வீடாக போய் நம்ம வாக்கு வாங்கிட்டோம். தபால் வாக்குகள் பெற்று சீல் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறோம்.
இவிஎம் மிஷின் எக்ஸ்ட்ரா ஏதாவது ரிப்பேர்னா எக்ஸ்ட்ரா எத்தனை?
இல்லை, அது ரிசர்வ் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுருக்குறோம். Twenty percent reserve of ballot யூனிட்டும் கண்ட்ரோல் யூனிட்டும் டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசர்வ் வச்சுருக்கிறோம். ஆக்சிலரி பூத்துக்கு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்கும். அதே மாதிரி விவிபேடு மட்டும் தேர்ட்டி பர்சன்ட் அண்ட் ஆக்சிலரி பூத்துக்கு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்கும்.
போலீஸ் ஸ்ட்ரென்த் எவ்வளோ?
போலீஸ் வந்து நமக்கு டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் எஸ்பி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கம்பெனி சிஏபிஎஃப் வந்திருக்காங்க நமக்கு. ஸோ எல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு போலீஸ் பர்சனல் வந்து நாளைக்கு பந்தோபஸ்து டியூட்டியில் இருப்பாங்க. சிட்டி சைடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆறு கம்பெனி சிஏபிஎஃப் வந்திருக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு போலீஸ் பர்சனல் நாளைக்கு பந்தோபஸ்து டியூட்டியில் இருப்பாங்க.
வாலண்டியர்ஸ்.
வாலண்டியர்ஸ் வந்து நமக்கு எல்லா வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு வாலண்டியர், அந்த வீல் சேரும் எல்லா வாக்குச்சாவடியிலையும் இருக்கும். அதுக்கு ஒரு வாலண்டியர்ஸும் நம்மளோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளோட ரெட் கிராஸ்ல இருந்தும் வாலண்டியர்ஸ் போட்டிருக்கிறோம்.
ஸோ சுமூகமாக நாளைக்கு வாக்குப்பதிவு நடைபெறும். நீங்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணுங்கள். நன்றிங்க.
எவ்வளோ கேஷ்
இந்த மாதிரி வாக்குச்சாவடி
மாதிரி வாக்குச்சாவடிகள் வந்து எல்லா தொகு தொகுதியிலையும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மாதிரி வாக்குச்சாவடி நம்ம போட்டிருக்கோம். ஸோ பத்து மாதிரி வாக்குச்சாவடிகள் போட்டிருக்கிறோம். டோட்டல் இது வரைக்கும் நம்ம சீஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ரொக்கமாகவும் லிக்கர் கொஞ்சம் பிடிச்சிருக்கிறோம், கொஞ்சம் டிஷர்ட்ஸ், அந்த கிராக்கர்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு ரூபா அதுக்கு நம்ம பிடிச்சிருக்கிறோம். ரெண்டு கோடியே ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. கேசஸ் நம்பர்ஸ் உங்களுக்கு கேட்டு சொல்லிடுறேன். போலீஸ் சைடில் போட்டிருக்கிறாங்க.
இல்லை இல்லை மா அந்த மாதிரி வாக்குச்சாவடி எந்த இடம், அதை பற்றி சொல்லுங்கள்.
Othakadai girls higher secondary school ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்க சொல்லிடுறேன். ஒவ்வொரு தொகுதியிலே எது எது மாதிரி வாக்குச்சாவடின்னு சொல்லிடுறேன். ஸோ நேற்றோட நமக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிச்சு நேற்று ஆறு மணியோட. அதுக்கப்புறம் இப்போ கா காவல்துறையினர் வந்து எல்லா ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து இப்போ இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியூர் ஆளுங்கள் இருந்தால் உடனடியாக அவங்களை வெளியேற்ற அந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது.
போல் வயலேஷன்?
ஹோல் வயலேஷன்ஸ் நம்பர்ஸ் நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணிட்டு சொல்கிறேன், கொடுத்துட்றேன் நான்.
அந்த பணம் பட்டுவாடா எதுவும்?
இல்லை, பணப்பட்டுவாடான்னு டைரெக்டாக எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. நம்ம போகிறப்ப அங்கே யாரும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. பணம் கொஞ்சம் கிடச்சிருக்கு. பேர் சொல்லி வந்தது அவங்க வீடெல்லாம் ரெய்ட் பண்ணோம். பட் அங்கே வீட்டில் ஒன்றும் கிடைக்கல. வெளியில் கொஞ்சம் பணமெல்லாம் கிடச்சிது, அதெல்லாம் சீஸ் பண்ணிட்டோம். பட் நம்ம போகிறதுக்குள்ளே அங்கே ஆளுங்க யாரும் இல்லை.
மூணு பார்லிமெண்ட் மத்தியில் உள்ள வருது. அது
ஆமாம், அதான் மூணு பார்லிமெண்ட் வருதுங்க. நமக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி madurai பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது. எலெக்ஷன் நடத்துறது வந்து பத்து சட்டமன்ற தொகுதிக்கும் நம்ம தான் எலெக்ஷன் நடத்துகிறோம். ஆனால் கவுண்டிங் மட்டும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கவுண்டிங் அந்தந்த பேலட் பாக்ஸ் அந்தந்த கவுண்டிங் சென்டருக்கு போயிடும். திருப்பரங்குன்றம், திருமங்கலம் வந்து விருதுநகருக்கு போயிடும். தேனியும் தேனி ச பாராளுமன்ற தொகுதிக்கு சோழவந்தானும் உசிலம்பட்டியும் வாக்குச்சாவடி முடிஞ்சோடனே இந்த வாக்குச்சாவடி பெட்டிகள் அனைத்தும் வந்து அவங்க கவுண்டிங் சென்டருக்கு போயிடும்.
நடத்துறது நம்ம.
நடத்துறது நம்ம தான் பண்ணுறோம். நம்ம தான் போலிங் பர்சன்ஸ் போட்டிருக்கிறோம். தேர்ட் ரேண்டமைசேஷன் மட்டும் அந்த ஆர்ஓ பண்ணாங்க தேனியில். இது வந்து இந்த ஏஆர்ஓவும் அப்சர்வர் பர்சன்ஸில் பண்ணிட்டோம்.
போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் விரும்பத்தக்காத சம்பவங்கள் நடந்துச்சு. அது மாதிரி விரும்பத்தக்காத சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு வாக்குப்பெட்டியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு எந்தெந்த அதிகாரிகள் போகணும் வரணுன்றதெல்லாம் எப்படி கண்காணிக்கிறீங்க? அதனுடைய அடிப்படையில் என்னென்ன நடவடிக்கை எடுப்பீங்க? எப்படி பாதுகாப்பு?
இல்லை, எல்லாருக்குமே நம்ம வந்து ஐடி கார்டு கொடுத்துருவோம். அங்கே ஆக்சஸ் உள்ள எல்லாருக்கும் ஐடி கார்டு கொடுத்துருவோம். ஐடி கார்டு இல்லாமல் யாரும் உள்ளே போக முடியாது.
ஒரு நிமிஷம், அனைத்து இருந்துதான் அந்த போன முறை இந்த அசம்பாவிதம் நடந்தது.
ஃபர்ஸ்ட் திங். இல்லை, அந்த அசம்பாவிதம் வந்து ஆக்சுவலாக தவறுதலாக ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. அது ஆக்சுவலாக அவங்க எந்த சீல் பண்ண எந்த ரூமையோ இல்லை பேலட் பாக்ஸ் இருந்த ரூமையோ ஓப்பன் பண்ணல. அது தவறுதலாக ரிப்போர்ட்டு தான் அப்படி வந்துருச்சே தவிர, அதனால அது ஒரு பக்கத்து ரூம், ஸ்டோரேஜ் ரூம்னு சொல்லுவோம், அதில் உள்ள சில மெட்டீரியல் பார்க்க போனதுல தான் தவறுதலாக ரிப்போர்ட் ஆனது தான் அது அசம்பாவிதம் மாதிரி நமக்கு ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. அது நடக்கலை. இந்த முறை அது கூட இருக்கக்கூடாதுன்றதுல நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஏஆர்ஓஸ்க்கும் அறிவுறுத்தல் பண்ணியிருக்கிறோம்.
அடிப்படை வசதிகள் சில இதுல ஓட்டுச்சாவடியில் இல்லைன்னு சொல்லி
இல்லை இல்லை எல்லா வாக்குச்சாவடியும் நானுமே நிறைய வாக்குச்சாவடி பார்த்துட்டேன். டீம் போட்டு எல்லா அதிகாரிகளும் பார்த்தோம். எல்லா ஏஆர்ஓஸ், அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் நூறு சதவீதம் வாக்குச்சாவடியை ப பார்த்துட்டாங்க. இந்த வாக்குச்சாவடியில் சில இதில் ரேம்ப் வந்து இன்றைக்கி தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது வந்து டெம்பரரியாக தான் போட முடியும், பர்மனெண்ட்டாக ரேம்ப் வைக்க முடியாது. அதுக்கு உடன் ரேம்ப்ஸ் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அது இன்றைக்கி எடுத்து நைட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லா வாக்குச்சாவடியிலும் அடிப்படை வசதிகளை நம்ம என்ஷூர் பண்ணியிருக்கோம்.
முக்கியமான எல்லாரும் கழிவறை வசதிகள் எல்லாம் சரியா இருக்குது அப்படின்னு
இல்லை இல்லை நாங்கள் பார்த்துட்டோம், எல்லா இடத்துலையுமே இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த கடுமையாக வெயில் இருக்கு, அதிகாரிகள் கூடுதலாக ஏற்பாடு எலெக்ஷன் டயத்தில்.
இல்லை, எல்லாருக்கும் நம்ம மெடிக்கல் டீம்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஓஆர்எஸ் கொடுத்துருக்கோம் எல்லா இதுலேயுமே. நிறைய சென்டரில் எங்கெங்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்கோ அனைத்து வாக்குச்சாவடிகளில் நம்ம வந்து ஷாமியானா போட்டிருக்கிறோம். குடிநீர் எல்லாருக்குமே வச்சுருக்கிறோம். வாக்காளர்களும் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி வச்சுருக்கிறோம். அது மாதிரி சேர்ஸ் போட்டிருக்கோம், கொஞ்சம் சேர்ஸு. மற்ற நிறைய ஸ்கூலில் வந்து நல்ல மரங்கள்லாம் இருக்கிறனால அங்கே வந்து நிழல்கள் நல்லா இருக்குது. இல்லாத இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஷாமியானாலாம் போட்டு அனைத்து வசதிகளும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பஸ் வந்து எவ்வளோ எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் அவங்க
ஃப்ரீ பஸ் இல்லைங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட நம்ம கண்ட்ரோல் ரூம் நம்பர்லேயோ இல்லை சாக்ஷம்னு ஒரு ஆப் இருக்குது, அதுலேயும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் சீனியர் சிட்டிசன்ஸும் அவங்களுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி அவங்கள வந்து வாக்குச்சாவடி கூட்டிகிட்டு வந்து வாக்கு போட வைக்கிறோம். அரசு தரப்பில் உள்ள வண்டிகளை வந்து அதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மூணு வண்டிகள்ன்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நைட்டு பத்து மணிக்குள்ளே எத்தனை பேர் முன்பதிவு செய்து கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி எந்த தொகுதிக்கு அதிகமான வண்டிகள் தேவையோ அங்கே நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ஆப் என்ன சார்?
சக்ஷம் எஸ்ஏகே எஸ்ஹெச்ஏஎம் அப்படின்னு மா இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆப், அவங்க முன்பதிவு பண்ணிக்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.